நேதாஜி மீடியாவுக்கு இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் அன்பு கலந்த தலைவர் வில்வராஜன் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி இந்த விஸ்வபாரத் மக்கள் கட்சியினுடைய தேசிய பொதுச்செயலாளராக நான் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். விஸ்வகர்மா குறிப்பாக தேர்தல் காலகட்டங்களிலே தற்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் விஸ்வபாரத மக்கள் கட்சி சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த கேள்வி.
சாமி, நீங்கள் வந்து ஏடிஎம் கட்சிக்கு ஆதரவு தரீங்க. பல கட்சிகள் வந்து ஏடிஎம் இருக்குது. நீங்கள் வந்து ஏடிஎம்கே கட்சிக்கு நீங்கள் ஆதரவு தரீங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கை?
அதாவது முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மாநிலத்தில் ஆளுகின்ற கட்சி திமுக, இவர்கள் இருவரும் எங்களுக்கு எதிரிகள் அல்ல. அதே நேரத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கும். இப்போ நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் 10 ஆண்டுகளாக அதிமுக கூட்டணியில் பயணிச்சுட்டு இருக்கிறோம். எங்கள் விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு முதல்ல வந்து மந்திரி சீட்டு கொடுத்தது யாருன்னா எம்எல்ஏ மந்திரி சீட்டு கொடுத்தது ஏடிஎம்கே தான். அன்புக்குரிய ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கு மந்திரி பதவி கொடுத்து மாட்டு கொடுத்து அழகு பார்த்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பிறகு எங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு ஒரு எம்பி சீட் கொடுத்துருக்காங்க ஏஎல் விஜயன் என்பவருக்கு அரக்கோணம் தொகுதியில். இப்படி விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்காக வேண்டி பல்வேறு திட்டங்கள் கொடுத்தாங்க. குறிப்பாக எம்கே தியாகராஜ அவருக்கு மணிமண்டபம் கொடுத்துருக்காங்க. மற்றும் பல்வேறு இதனால் தான் நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு அளிக்கிறோம். மற்றபடி நாங்கள் திமுகவுக்கோ பிஜேபிக்கோ வந்து ஏன் ஆதரவு அளிக்கலைன்னா ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு நோக்கத்துக்கும் தொடங்கப்பட்டிருக்கோம். எங்களை விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய ஆதரவு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்பதில் ஐயமில்லை.
சாமி, இப்போ இன்னொரு கேள்வி வந்து, புதிய தமிழக கட்சி தலைவர் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கார். அவர் வந்து தென்காசி மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காரு, என்ன செய்ய போகிறாரு, நீங்கள் அவரோட நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
அதாவது விஸ்வபாரத மக்கள் கட்சி பார்த்துங்க, நாங்கள் முழுமையாக வந்து டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஆதரவு அளிக்கிறோம். டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம். இன்னிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் சன்னியானத்தில் பூஜை வச்சுட்டு இந்த பிரச்சாரத்தை நாங்கள் தொடங்குகிறோம். இதான் உண்மையான விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பிரச்சார விஷயங்கள் சிறப்பாக செஞ்சாலும் இந்த ஆண்டாள் சன்னிதானத்தில் வந்து நாங்கள் பிரச்சாரத்தை தொடங்குகிறோம். இன்றைக்கி பொறுப்பாளர்கள்லாம் போட்டுட்ருக்குறோம். இப்போது டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு படித்தவர், நல்ல பண்பாளர், அவருக்கு வந்து நல்ல நாலேஜ் இருக்குது. இந்த பின்தாங்கியாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய திறமை அவர்கிட்ட தான் இருக்குது. சிங்கப்பூரை ஒரு சாதாரண ஒருத்தர் தான் உயர்த்தினார். அது போன்றதான் டாக்டர் கிருஷ்ணசாமியோடைய முயற்சினால் அவர் பாராளுமன்றத்தில் அவர் செய்யக்கூடிய முக்கியமான செயல்கள் மூலியமாக அவர் பேசுகின்ற பேச்சினால் தென்காசி மாவட்டம் அதிக தொழிற்சாலைகள் நிறைய இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைகளை பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய நீர்நிலைகளை ஆய்வு போயிருக்காரு. அந்த மாதிரி கனிம வளங்களை பாதுகாப்பார். அவர் ஒரு சிறந்த பண்பாளர். அதனால் அவருக்கு ஆதரவாக பாபுஜி சாமிகள் செயல்படுவோம். அதே நேரத்தில் வந்து இந்த தொகுதிக்கு வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி எம்பி ஆனால் இந்த தொகுதி சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு கடையநல்லூரில் ஒரு பிரச்சனை இருக்குது, வாசுதேவநல்லூர் இருக்குது, இங்கே பூக்கள் இருக்குது, எலுமிச்சங்கனி இது இருக்குது. இதுக்கெல்லாம் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து அதுக்கு சேமிப்பு குடனு, சென்ட் ஃபேக்ட்ரி மற்றும் என்னென்னமோ தொடங்க தான் எங்கிட்ட சொல்லியிருக்காரு. நிறைய தொழிற்சாலையோட தொழில் உருவாக்குவார். அதனால் வந்து இங்கே தொழிலும் பாதிக்கப்படா நல்லா முன்னேற்றம் அடையும், விவசாயம் பாதிப்பு இல்லாமல் விவசாயம் நல்லா முன்னேற்றம் அடையும், நீர்நிலைகள் பாதுகாக்கப்படும். அது மாதிரி டாக்டர் கிருஷ்ணசாமி வந்துட்டாலே வந்து பொதுவாக என்னென்னா சமூக நீதி ஒற்றுமை கிடைக்கும். தேவர்களும் தேவேந்திர குலவேளாளர்களும் விஸ்வகர்மாக்களும் மூவரும் ஒன்றுபட்டு மற்ற அனைத்து சமூக மக்களும் இந்த டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு தான் ஆதரவு அளிப்பாங்களா ஐயம் இல்லை.
இப்போ தேர்தல் பிரச்சாரத்தோட உங்க கூட சேர்ந்து பயணிக்க போகிறது யார் யார்? அதுக்கு யாரும் பொறுப்பாளர் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், என் கூட பொறுப்பாளர்கள் வந்து போட்டிருக்கோம். மொத்தம் 10 பேர் பொறுப்பாளர் போட்டிருக்கோம். அந்த பொறுப்பாளர்களில் வந்து என்னன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதிக்கு வந்து கேசவன் ஆச்சாரியார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் சக்தி நடேசன் அவர் கூட வந்து ஒரு 3 பொறுப்பாளர்கள் போடப்பட்டிருக்குது. பிறகு வந்து இந்த தேர்தல் தென்காசி தேர்தல் குழுவில் வந்து இணை பொறுப்பாளர்களாக வந்து மதுரையை சேர்ந்த சண்முகநாதன், கோவையை சேர்ந்த லட்சுமணன் ஆச்சாரியார் இவங்கெல்லாம் வந்து இணை பொறுப்பாளர்கள். அப்புறம் கடையநல்லூர் பகுதியில் வந்து குமார் மாவட்ட தலைவர், பகவதி மாவட்ட செயலாளர், சூர்யா மாவட்ட நகராணி பொறுப்பாளர் மற்றும் ஒரு 10 பேர் பொறுப்பு போட்டிருக்கோம். அப்புறம் வாசுதேவநல்லூரில் ஒரு 4 பேர் பொறுப்புகள் போடப்பட்டிருக்கோம். வர ஞாயிற்றுக்கிழமை வாசுதேவநல்லூர் மீட்டிங் நடக்குது. புளியங்குடியில் பார்த்திங்கன்னா நாங்கள் போட்டிருக்கும்போது செல்வ மாரியப்பன், இசக்கியப்பன், மாரிமுத்து, மாரிராஜு மற்றும் ஒரு 10 பேர் கொண்ட குழு போடப்பட்டுள்ளது. சங்கரங்கோயிலில் ஒரு தனி அமைப்பு உருவாக்கி வச்சுருக்கோம். அது ரகசியமாக வச்சுருக்கோம் சங்கரங்கோயிலில். அவர் வாசுதேவநல்லூரிலும் ஒரு ரகசியமாக ஒரு அமைப்புகள் உருவாக்கி வச்சுருக்கோம். அவர்களெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து இந்த பணியை தொடர்றாங்க. தென்காசியில் வந்து கீழப்புலியூர் அப்படிங்கிறத வந்து சதீஷ், ஆழ்வார், பத்மநாபன் மற்றும் முனிவர்கள் இருக்காங்க. அப்புறம் தென்காசி புறநகர் பகுதியில் வந்து கொத்தாள வீரன், அதாவது வீரனபதியில் கொத்தாள வீரன், ஐயனார், அப்புறம் தென்காசி மாரியப்பன் மற்றும் செங்கோட்டை பகுதியில் கூடிய ராமராஜு, கனக சுப்பிரமணியம் இவங்களெல்லாம் போட்டிருக்கோம், பொறுப்பாளர்களை போட்டிருக்கோம். அப்புறம் இந்த பகுதியில் நம்ம புளியங்குடி முடிஞ்சு கடையநல்லூர் முடிச்சிட்டோம், ஸ்ரீவில்லிபுத்தூரெல்லாம் முடிச்சிருக்கோம். மற்றும் பல பகுதிகளை வந்து பொறுப்பாளர் நியமிக்கூடாது. அதாவது சுரண்டை பகுதியில் வந்து கைலாசம் மாரிமுத்து ஆச்சாரியார் மற்றும் ஒரு சிலரெல்லாம் போடப்பட்டிருக்காங்க. இவர்களெல்லாம் வந்து பொறுப்பாளர்கள்லாம் சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் வந்து கிட்டத்தட்ட 10 பேர் பொறுப்பாளர்கள் இன்று முதல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த இது இருக்குது. அந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் வேண்டிய விஷயங்கள்லாம் நோட்டீஸ்லாம் இப்போ தான் அடித்து கொடுத்துட்ருக்குறோம். இதுதான் வந்து பொறுப்பாளர்களுடைய பணி. அதுவாக வந்து புளியங்குடியில் செல்வம் மாரியப்பன் தலைமையிலையும் சிறப்பாக பணியாற்றிருக்கிறாங்க. அப்புறம் கடையநல்லூர், தென்காசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராஜபாளையத்தில் நம்முடைய மதிப்புக்குரிய பூபாலப்பட்டியில் முன்னாள் கவுன்சிலரும் இந்நாளுக்கு அவர் வந்து பொறுப்பாளராக போடப்பட்டிருக்குது. அப்புறம் ராஜபாளையத்தில் அனைத்து விஸ்வகுல பாதுகாப்பு சங்கம், அந்த சங்கத்தினுடைய மாநில அமைப்பு செயலாளர் சங்கர் அவர்கள் தலைமையில் ஒரு 10 பேர் கொண்ட குழு போடப்பட்டிருக்குது. சக்தி நடேசன் ஆச்சாரியார் இந்த தென்காசி பாராளுமன்றம் முழுவதும் முழு பொறுப்பாளராக சக்தி நடேசன் இருக்கார் அவர்.